அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் குர்ஆனில் உள்ள ஒரு சின்ன சூறாவை பார்ப்போம். அந்த சூறா தான் சூரா இஹ்லாஸ். இஹ்லாஸ் என்பது தூய்மை, விடுதலை என்று பொருள்படும். மரண துன்பம், மறுமை துன்பம் ஆகியவற்றிலிருந்து இது மனிதனுக்கு விடுதலை நல்குவதால் இதற்கு இஹ்லாஸ் என்று பெயர் ஏற்பட்டது. ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தமது வறிய நிலைமையை பற்றி முறையிட்ட பொழுது அவர்கள், நீர் உம் இல்லத்தில் நுழையும் பொழுது வீட்டிலுள்ளோருக்கு சலாம் கூறவும், வீட்டில் எவரும் இல்லாவிட்டாலும் சலாம் கூறவும், பின்னர் சலவாத்து கூறவும், அதன் பின்னர் சூரா இஹ்லாஸை ஓதிக்கொள்ளவும் என்று கூறினார்கள். அவ்விதமே அந்த மனிதர் செய்து வந்ததால் விரைவில் அவருடைய வறுமை நீங்கி செல்வராக ஆனார். தம் உறவினர்களுக்கும் அவர் ஆதரிக்கும் அளவிற்கு செல்வம் அதிகமாக சேர்ந்தது. மேலும் ஒருவர் சூரா இஹ்லாஸை பதிமூன்று தடவை ஓதிக்கொண்டு வீட்டிற்குள் நுழையும் பொழுது பொருளாதார நிலைமை உயரும், குறுகிய காலத்திலேயே அவர் செல்வராவார் என்றும் வந்துள்ளது. மேலும் இந்த சூரா இஹ்லாஸை பத்து தடவை ஓதுகிறவருக்கு சுவனத்தில் ஒரு இல்லம் எழுப்பப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். திருக்குரானில் மூன்றில் ஒரு பகுதிக்கு இந்த சூரா சமமானது. மன ஒருமையோடு ஒருவர் இதனை ஓதினால் அவன் என்றைக்கும் நரகத்துக்கு செல்ல வேண்டியதில்லை என்றும் ஹதீஸ்களில் வந்துள்ளது. மேலும் நாம் அடக்க ஸ்தலங்களை கடந்து செல்லும் பொழுது ஒருவர் சூரா இஹ்லாஸை பதினோரு தடவை ஓதி அதற்கான நற்கூலியை இறந்தவர்களுக்கு எத்தி வைத்தால் இறந்தவர்களின் எண்ணிக்கைப்படி அவருக்கு நற்கூலி கொடுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் சூரா இஹ்லாஸை அதிகமாக ஓதி வருபவரை ஜின் சைத்தான் தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்றும் ஹதீஸ்களில் வந்துள்ளது. மேலும் நாம் இதன் சூரா இஹ்லாஸை அதிகம் அதிகமாக ஓதி அதனுடைய பலன்களை அடைய அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.